Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பூண்டு தொக்கு எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூண்டு தொக்கை ரொம்ப சுலபமாக வீட்டில் செய்யலாம். தக்காளியே சேர்க்காம இது போல் செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா ரெண்டு மூணு நாள் கூட நம்ம வெளியே வச்சு அப்படியே சாப்பிடலாம், கெட்டு போகாமல் இருக்கும். இதை நம்ம ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சும் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். சுட சுட சாதத்தோட இந்த பூண்டு தொக்கு சேர்த்து ஒரே ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டா போதும், அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூண்டு தொக்கு செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு இப்போ நம்ம இது கூட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இருந்தால் இது போல் சின்னதாக உடச்சி சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா தூள் பெருங்காயம் தான் வச்சுருக்கீங்கன்னா நாங்கள் குழம்பு செய்யும் போது அது கூட கூட சேர்த்துக்கலாம். குழம்புலேயே டைரெக்டாக அந்த பெருங்காயத்தூளை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர அளவுக்கு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கணும். இது நல்லா வறுபட்டு வந்தால் தான் இது நல்லா மிக்ஸி ஜாரில் பவுடராக அரைப்படும். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சுல்ல. இது போல் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இது நல்லா ஆறட்டும். இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ அதே கடாயில் நூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு தொக்குக்கு நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் ரொம்ப டேஸ்ட் அதிகமாக எடுத்து கொடுக்கும். இப்போ இந்த எண்ணெய் கொஞ்சம் சூடாகி வந்தோடனே இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதுலேயே சின்ன வெங்காயம் நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை இது போல் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை எடுத்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துப்போம். இது கூடவே முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு பல் பூண்டு இது போல் தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயமும் இந்த பூண்டுமே நல்லா வந்து பொன்னிறமாக மாறி வரணும். அந்த அளவுக்கு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக கலர் மாறி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்துடுச்சுல. இப்போ இதுலேயே நம்ம ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது இந்த எண்ணெயிலேயே நல்லா கலந்து விடணும். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கலந்து விட்டால் தான் நமக்கு இது தீயாமல் இருக்கும்.
இப்போ இந்த கலந்து விட்ட உடனே இதில் நம்ம பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்க அந்த புளி தண்ணி எடுத்து சேர்த்துட்டு ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போது இதில் நூறு எம்எல் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். இப்போ உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் மாற்றிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த கடலை பருப்பு, மிளகு, சீரகம் இதெல்லாம் பவுடர் பண்ணி நம்ம அப்படியே இந்த பவுடரை சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தான் அந்த பவுடர் சேர்த்துக்கிறேன். மீதி இருந்ததுன்னா எப்போ காரக்குழம்பு இது போல் குழம்பு செஞ்சாலுமே அந்த பவுடரை நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ இது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடணும். இது போல் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா stove full and full low ஃப்ளேமில் மாற்றிடலாம். மாற்றிட்டு இப்போ நல்லா இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது அப்படியே லோ ஃப்ளேம்லேயே கொதித்து வரணும். இதில் எண்ணெய் நிறைய இருக்கிறதுனால நமக்கு அடியெலாம் பிடிக்காது. அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இப்போ இந்த மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ சூப்பராக எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு இந்த பூண்டு தொக்கு நல்லா ரெடியாகி வந்திருக்கு. அஞ்சு நிமிஷத்துக்கு இது போல் நம்ம விட்டால் தான் இந்த குழம்பு நல்லா செவந்து, அது இல்லாமல் இந்த புளியோட பச்சை வாசனையும் மிளகாயோட பச்சை வாசனைலாம் குறைஞ்சி நமக்கு பூண்டு தொக்கு சூப்பராக ரெடியாகும். இப்போ நல்லா டேஸ்டியான பூண்டு தொக்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி தோசை கூடயும் வச்சு சாப்பிடலாம். சாப்பாடு கூடவும் சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த பூண்டு தொக்கு பேச்சுலர்ஸ், அது இல்லாமல் எங்கேயாவது நீங்கள் வெளியூர் போனீங்கனாலும் இது போல் செஞ்சு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ரெண்டு மூணு நாள் கூட அப்படியே வெளியே வச்சு சாப்பிடலாம். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு மாதம் கூட அப்படியே வச்சு சுட சுட சாதத்தோடு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ரதீஸ் கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.